அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் படைச்செருக்கு, குறள் எண் எழுநூற்றி எழுபத்தி ஆறு. விழுப்புண் படாத நாள் எல்லாம் வழுக்கினில் வைக்கும் தன் நாளை எடுத்து. போரில் விழுப்புண் வீரக்காயம் படாத நாள்களை எல்லாம் அந்த போர் வீரனின் வாழ்நாளில் வீணான நாட்களாக இந்த உலகம் வைக்கும். The world would consider the days in which a soldier had not got a brave wound in a battlefield as wasted days in his life. என்ன குறளுங்க! ஒரு போர் வீரன் என்றால் அவன் எப்பொழுதும் போரை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்க வேண்டும். அது உள்நாட்டு போராக இருக்கலாம், வெளிநாட்டு போராக இருக்கலாம். அந்த போரில் அவன் ஈடுபட வேண்டும், முழு மனதுடன் சென்று ஈடுபட வேண்டும். அந்த போரில் புறமுதுகிட்டு ஓடக்கூடாது. நேருக்கு நேராக சென்று எதிரியை கண்ணோடு கண் சந்தித்து, வாளோடு வாள் சந்தித்து, வேலோடு வேல் சந்தித்து, வில்லோடு வில் சந்தித்து போரிட வேண்டும். அந்த போரில் அவன் வெற்றியடையலாம், வெற்றியடையாமல் இருக்கலாம். ஆனால் அவன் உடம்பில் போர் காயம், வீரக்காயம், விழுப்புண் பட்டிருக்க வேண்டும். இப்படி படாத நாட்கள் ஒரு போர் வீரனுடைய வாழ் வாழ்க்கையில் இருந்தால் அந்த நாட்கள் அவன் வாழ்க்கையில் வீணான நாட்கள், அவன் வாழாத நாட்கள் என்று அவனும் கருத வேண்டும், இந்த உலகத்தாலும் கருதப்படும். போர் வீரன் போது அவனுக்கு அதான் வேலை. எப்பொழுதும் சண்டைக்கு போகணும், யார் மேலே சண்டைக்கு போகணும், யார் நம்ம மேலே சண்டை எடுத்து வர்றாங்க, அது எப்படி நம்ம நாட்டை காப்பாற்றுறது, உள்நாட்டில் கலகம் விளைவிக்கிறவங்கெல்லாம் எதிர்த்து எப்படி போரிடுறது அப்படின்னு பந்திக்கு முந்தி படைக்கு பிந்தின்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்படி இல்லாமல் படைக்கும் முந்தி இருக்கக்கூடியவன் தான் ஒரு போர் வீரன். பந்திக்கு வேணால் கூட பிந்தி இருக்கலாம், ஆனால் படைக்கும் முந்தி இருக்கவன் தான் ஒரு போர் வீரன் அப்படிங்கிறத வள்ளுவர் மிக தெளிவாக சொல்கிறார். அப்படி நீ வந்து போருக்கு போகாமல் பயந்து கொண்டு வீட்டில் இருந்து கொண்டு as I am suffering from fever என்று ஒரு விடு விடுப்பு கடிதத்தை மன்னனுக்கு அனுப்பிவிட்டு இழுத்து போர்த்தி கொண்டு பயந்து கொண்டு நடுங்கிக் கொண்டு படுத்து கொண்டிருந்தால், போரில் ஈடுபடாமல் ஒதுங்கி இருந்தால் உன்னுடைய வாழ்நாள் அந்த நாட்கள் வீணான நாட்களாக கருதப்படும் வாழ்நாளில் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். இது இந்த காலத்துக்கு எப்படிங்க எடுக்கிறது?
நம்ம ஒரு இலக்கை வச்சுக்கிறோம். வாழ்க்கையில் பல்வேறு இலக்குகள் ஒரு மனிதனுக்கு இருக்கணும். அது குடும்ப இலக்காக இருக்கலாம், சுய இலக்காக இருக்கலாம், தொழில் இலக்காக இருக்கலாம், சமுதாய இலக்காக இருக்கலாம். இப்படி பல்வேறு இலக்குகள் வச்சுக்கணும். இந்த இலக்குகளை நோக்கி அவன் பயணம் செய்யும் பொழுது ஒவ்வொரு நாளும் அந்த இலக்கிற்காக ஏதாவது ஒரு வேலை செய்திருக்கிறானா என்பதை யோசித்து பார்க்க வேண்டும், செய்ய வேண்டும். அப்படி வேலை செய்யும் பொழுது அதில் நிறைய சவால்கள் ஏற்படும், சோதனைகள் ஏற்படும், அடிபடும். அப்படி அடிபட்டு சிக்கல்களை சந்தித்து சோதனைகளை தாண்டி அந்த இலக்கை ஒரு மனிதன் அடைவதுதான் அவன் மிகச்சிறந்த மனிதன் என்பதற்கான அடையாளம். எப்படி விழுப்புண் பெற்று போரில் வெற்றி பெறுவதுதான் ஒரு போர் வீரனுக்கு அடையாளமோ, அதுபோல் ஒரு மனிதனுக்கு அவன் இலக்கை எப்பாடுபட்டாவது எத்தனை அடி வாங்கியாவது அடைவதுதான் அவனுடைய அவன் மனிதன் என்பதற்கான அடையாளம் என்பதை இந்த குறள் சொல்வதாக நான் கருதுகிறேன். ஏன்னா சாதாரணமாக ஒரு இலக்கை அடைஞ்சிட முடியாதுங்க. நம்ம பணம் சம்பாதிக்கிறதாகட்டும், அல்லது ஒரு நல்ல பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக இருக்கட்டும், ஒரு நல்ல வீடு கட்டி கொள்வதாகட்டும், ஒரு நல்ல தொழில் துவங்குவதாக இருக்கட்டும், அந்த தொழிலுக்கு கிளைகள் துவங்குவதாக இருக்கட்டும், புகழ் அடைவதாக இருக்கட்டும், சாதனைகள் புரிவதாக இருக்கட்டும், இது எல்லாவற்றிலும் ஒவ்வொரு நாளும் ஒரு மனிதன் முயற்சி அடைய வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் அவனுக்கு ஒரு புதிய பாடம் கிடைத்து கொண்டே இருக்கும். இதுவரை அவன் சந்திக்காத, அவன் பெறாத புதிய பாடம் கிடைத்து கொண்டே இருக்கும். இப்படி அந்த பாடங்களை சந்தித்து, அந்த பாடங்களை கற்று, சோதனைகளை சந்தித்து தன் இலக்கை அடையாத மனிதன் ஒரு மனிதன் அல்ல. அப்படி அவன் அந்த வாழ்நாளில் அப்படி ஒரு செயலை செய்யாமல், அந்த இலக்கை நோக்கி பயணிக்காமல், சோதனைகளை சந்திக்காமல், அடிபடாமல் இருந்தால் அந்த நாட்கள் அவனுடைய வாழ்க்கையில் வீணான நாட்களாக கருதப்படும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். மேலும் தன் குடும்பம், தன் பெண்டு, தன் பிள்ளை என்று வாழும் மனிதர்களுக்கு மத்தியில் சமூகத்துக்காக வாழ்கிறார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட அந்த சமூக வாழ்க்கை வாழும் மனிதர்களை பார்த்து ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்நாளில் ஒரு சிறு சமூக செயலாவது, சமூகம் மேம்பட ஒரு சிறு செயலாவது செய்ய வேண்டும். தான் மேம்பட, தன் குடும்பம் மேம்பட பல செயல்களை செய்யும் ஒரு மனிதன் சமூகம் மேம்பட ஒரு சிறு செயல்களாக செய்ய வேண்டும். அதற்கு நிறைய இடையூறுகள் வரும். இருந்தபோதிலும் அந்த இடையூறுகளையும் தாண்டி அந்த சமூக சேவைக்காக, அந்த சமூக மேம்பாட்டுக்காக ஒரு செயலை தினந்தோறும் ஒரு மனிதன் செய்கிறான் என்றால் அந்த நாள் அவனுக்கு உயிருடன் வாழ்ந்த, உயிர்ப்புடன் வாழ்ந்த நாளாகும். அப்படி செய்யாமல் வாழ்ந்த நாளெல்லாம் வாழ்க்கையில் உயிரில்லாமல் வீணாகி போன நாட்களாக கருதப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த குறளில் எடுத்துக்கலாம். அதனால் எதை செய்கிறோமோ அதை தினந்தோறும் செய்ய வேண்டும். ஒரு மே வாழ்க்கை மேம்பாட்டு யுக்தியே இருக்குது. நீங்கள் இருபத்தி ஏழு நாட்கள் ஒரு செயலை தொடர்ந்து செய்தால் அந்த செயல் அனிச்சை செயலாக நீங்கள் தினமும் செய்து கொள்ள ஆரம்பித்து விடுவீர்கள் என்று ஒரு யுக்தி இருக்குது. இந்த யுக்தி கூட இந்த குறள் இருந்து அவங்க எடுத்தாங்களா என்னன்னு தெரியல. விழுப்புண் படாத நாள் எல்லாம் வழுக்கினுள் வைக்கும் தன் நாளை எடுத்து. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம. செல்வரங்கம், ரிஷினா தலைவழிய கிடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, நாள் நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.